இந்த மடிவீக்கம் வந்துருச்சு, நீங்க உங்க கால்நடை மருத்துவரை கூப்பிடுவாங்க. அவங்க மருத்துவர் வர்றதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்மளால முடிஞ்ச ஒரு முதலுதவி என்ன பண்ணலாம்? அது முதலுதவி என்ன அர்த்தம்னா, அந்த மருத்துவர் வர்றதுக்கு முன்னாடி நம்மளால முடிஞ்ச முதலுதவி, அதன் மூலியமா வந்து அதனுடைய வீரியமோ அந்த தாக்கமோ குறையும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஒரு மருத்துவ முறை. இந்த மருத்துவ முறை வந்து எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். இருந்த பொழுதும் ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு மாதிரி பயன்படுத்துறாங்க. பொதுவா வந்து எங்க கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் வந்து ஒரு முறை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த முறையை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா இந்த முதலுதவி வந்து சிறப்பாக அமையுது. ஒரு முழு இதழ் சோற்றுக்கத்தாழை எடுத்துக்கிறோம். அந்த சோத்துக்கத்தாழையை வந்து அந்த சைடில் இருக்க முள்ளை மட்டும் சீவினா போதும். மற்ற நாளும் போல அந்த தோலை சீவ வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அந்த சோத்துக்கத்தாழையை வந்து அந்த தோலை வெட்டிட்டு அதனுடன் வந்து ஒரு 50 கிராம் அளவு மஞ்சள் பொடி, 10 to 15 gram அளவு சுண்ணாம்பு. இந்த சுண்ணாம்பு வந்து ஒரு பாக்களவு எடுத்தா போதும். நிறைய பேர் என்ன பண்றோம்னா இந்த அளவை கூட்டிடுறோம். இந்த அளவை கூட்டுறதுனால அது மடிகளை வந்து அந்த பொக்களை வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆகவே ஒரு இதழ் சோற்றுக்கற்றாழை, 50 கிராம் அளவு மஞ்சள் பொடி, அதனுடன் வந்து ஒரு 10 to 15 gram அளவு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு சுண்ணாம்பு, இதை மூணு நல்லா நம்ம கலந்துக்கிறோம். இந்த கலந்த கலவையானது ஒரு நாளைக்கு முழுமையாக பயன்படுத்தணும். அடுத்த நாள் பயன்படுத்துறப்ப அதை வந்து புதுசாக அந்த கலவையை ரெடி பண்ணணும். இந்த கலவையை தயாரிச்சுக்கிட்டு நம்ம மாடு பக்கம் போகிறோம். மாடு பக்கம் போயிட்டு அந்த கெட்டு போன, அதாவது இந்த மடிவீக்கம் அந்த காம்புல இருக்க பாலை என்ன பண்ணணும், கறந்து வெளியே எடுத்துடணும். இதுல என்ன நிறைய விவசாயம் பண்ற தப்பு என்னன்னா, அந்த கெட்டு போன பாலை என்ன பண்றாங்க, அப்படியே அந்த கட்டத்துல கறந்து விட்டுறாங்க. அந்த கறந்து விடுறப்ப வந்து அந்த கெட்டு போன இருக்க பாலுடைய கிருமிகள், பாக்டீரியாக்கள் வந்து மறு மாட்டுக்கோ இல்ல வேற காம்புக்கோ பரவி இன்னும் மடிநோய் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆகவே விவசாய கவனத்திற்கு அந்த கெட்டு போன பாலை வந்து கட்டாயம் கட்டத்துல கறந்து விடக்கூடாது. அது ஒரு கிண்ணத்துல புடிச்சு அப்புறப்படுத்தணும். அர்த்தம் என்னன்னா, இங்க எக்காரணம் கொண்டு அந்த கெட்டு போன பால் வந்து கட்டுத்தொல்லை படாத அளவு பார்த்துக்கணும். ஏன்னா அப்படி போட்டுச்சுன்னா மற்ற மாடுகளுக்கோ இந்த மாடுல வேற காம்புக்கு பரவ வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்ப பாலை கறந்தாச்சு, மடியை கழுவியாச்சு. இந்த நம்ம எடுத்த கலவை இருக்கு இல்லையா, சோத்துக்கட்டாழை, சுண்ணாம்பு, மஞ்சள் பொடி, இதை வந்து ஒரு கையில அள்ளி அதில் வந்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு சேர்த்து அது ஒழுகுற பருவத்துக்கு வரும். அதை வந்து நல்லா நம்ம மாடு மடிக்கு மொத்தமாக தேய்ச்சி விடணும். இதில் ரெண்டு சந்தேகம் வரும், எத்தனை முறை தேய்க்கணும்னு. நம்ம எவ்வளோக்குள்ள தேய்க்கிறோமோ அத்தனை முறை வந்து மாடுகளுக்கு நல்லது. ரெண்டாவது முறை இதனால வந்து நம்ம பால் கெட்டு போகணும், பால் கெட்டு போகாது. பால் கறக்கிறப்ப நீங்க கழுவிட்டு பண்ணிக்கலாம். இப்படி பண்ணீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு முதலுதவி அமையும். அது மட்டும் இல்லாம அந்த மடிவிக்கு வந்த மாட்டுக்கு வந்து 2 எலுமிச்சை மரத்தை வாங்கி ரெண்டா வெட்டி வாய் வழியா கொடுக்கலாம். இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டா பயன்படும். இப்படி பண்ணீங்கன்னா ஒரு சிறந்த முதலுதவி அமையும் மடிநோய்க்கு. நன்றி.
ஒரு ஓகே.
ஓகே.
டவுட்டா?
டவுட்டு.
கேளுங்க, அப்படியே கேளுங்க.
ஓகே. இப்போ பாத்தீங்கன்னா சிலர் வந்து பாத்தீங்கன்னா சாக் பீஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரியான முறை தானா அந்த மாதிரிலாம்?
இது வந்து ஒரு நம்ம நாட்டு மருந்து வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு முறை பயன்படுத்துறாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் அந்த மூலிகை பேர் மாத்தி சொல்லுவாங்க, அந்த அளவு மாத்தி சொல்லுவாங்க. இந்த நாங்க சொல்ற மருந்து வந்து நம்ம Tamilnadu கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி நிலையத்தை ஆராய்ச்சி பண்ணி சொல்லப்பட்ட மருந்து. இது வந்து இதை பயன்படுத்தும் நல்லது. மற்ற மருந்துகள் எல்லாமே எந்த ஆராய்ச்சி உட்படவில்லை.
ஓகே. இப்போ நீங்க சொன்னது பாத்தீங்கன்னா இயற்கை முறையில பண்ற மாதிரி இருக்கு. இது மெடிசின் ரிலேட்டட் அந்த மாதிரி போலாமா? ஊசி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இதுக்கு?
இது வந்து நம்ம ஒரு முதலுதவி. அதுக்கப்புறம் வந்து முறையான கால்நடை மருத்துவர் வர சொல்லி நம்ம வந்து அதுக்குரிய மருந்து கொடுத்து ஆகணும்.